உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவிக்கும். உலகமெங்கும் தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா மேட்டுப்பட்டிக்கு உட்பட்ட அனைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலில் தான் இருக்கோம். நம்ம வந்து இங்கே என்னென்னா, வாரந்தோறும் நம்ம வைகை பாரம்பரிய இயக்கத்தின் சார்பில் ஒரு 350லேருந்து 500 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். இதே போல் தை அமாவாசைக்கும் புரட்டாசி அமாவாசைக்கும் நம்ம அன்னதானம் பெரிய லெவலில் பண்ணோம். தை அமாவாசைக்கு ஒரு 5000 பேர்த்துக்கும், புரட்டாசி அமாவாசைக்கு வந்து ஒரு 3000 பேர்த்துக்கும் பண்ணோம். இப்போ வந்து நம்ம ஆடி அமாவாசைக்கு பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நம்ம தன்னார்வலர்களோட நோக்கம். அதனால நம்ம பிரம்மாண்டமாக இந்த விஷயங்கள்லாம் சாத்தியமாகுமானா ஆகாது அப்படின்ட்டு எங்களுக்குள்ளே தோணுச்சு. சரி, இருந்தாலும் இதை வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியுன்றாங்களே, அதே போல் நம்ம ஒரு முயற்சி, ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்ப்போம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். 30,000ன்ற இடத்துல நம்ம ஒரு 10,000 பேர்த்துக்கு பண்ணுவோம், ஒரு 5,000 பேர்த்துக்கு பண்ணுவோம், 20,000 பேர்த்துக்கு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு பண்ணோம். ஆனால் இவ்வளோ அளவுக்கு சாத்தியமாகுமானா தெரில அப்படின்ற எனக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஓடிக்கிருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் டொனேஷன் போய் கேட்குறப்ப டொனேஷன் வாங்கி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் போய் டொனேஷன் வாங்குறப்ப, ஏப்பா இந்த வயசில் எப்படிப்பா நீங்கள் இப்படி 30,000 பேர்த்துக்கு பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி நிறையா கேள்வி. ஆனால் எல்லோரும் வந்து டொனேஷன் கொடுத்தாங்க. ஆனால் கேள்வி வந்து எப்படின்னா, 30,000 பேர்த்துக்காப்பா, 30,000 பேர்த்துக்கு எவ்வளோ மக்கள் வருவாங்க, 30,000 பேர்த்துக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களா அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் வந்து 30,000 பேர்த்துக்கு கொடுக்கலாம்னு ஒரு டார்கெட் தான் நாங்களும் சொல்கிறோம். 30,000 பேர்த்துக்கு கொடுத்துடலாம்னு ஒரு டார்கெட் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன செய்கிறோம்னா, எல்லாருமே டொனேஷன் பண்ணுறாங்க. நாங்களும் எதிர்பார்க்காத அளவுக்கு டொனேஷன்லாம் வெளியிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் கொடுக்குறாங்க. கொடுத்தா நான் அவ்வளோ அளவுக்கு நடக்குமா என்னன்னு தெரில. நாங்களுக்குள்ளே எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அந்த தன்னார்வலருக்குள்ளே பேசிக்கிறோம், இது நடத்திடலாமா அப்படின்னு. அப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, ஏப்பா இதெல்லாம் நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நாங்கள் இவ்வளோ அளவுக்கு நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இல்லை. 30,000 பேர்த்துக்கு நாங்கள் 30,000 பேர்த்துக்கு மேலேயே கொடுத்துட்டோம். அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போ தை அமாவாசைக்கு 5000 பேர்த்துக்கு கொடுத்தோம். அது எப்போ தொடங்கினோம்னா ஒரு 7 மணிக்கு தொடங்கி கரெக்டாக அந்த 10 மணி அந்த 10:30க்கெல்லாம் அன்னதானம் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம பிரம்மாண்டமாக பண்ணணும்னு 7 மணிக்கு தொடங்கி ஒரு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அன்னதானம் கொடுத்துட்டே இருந்தோம். இடைவிடாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாத்துக்கும், இடைவிடாமல் இதே மக்கள் கூட்டம் குறையவே இல்லை. அதே மாதிரி நம்ம தன்னார்வலர்கள் யாருமே ரெஸ்ட்டே எடுக்கலை. ரெஸ்ட்டே எடுக்காமல் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும், ஒவ்வொரு ஆளுக்கும் அவ்வளோ கஷ்டம், விடாமல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா 8 பேர் இந்த லைனில் நிற்பாங்க. 8 பேருமே கொடுத்து கொடுக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக கொடுத்து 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 பார்த்தோம், அவ்வளோ கொடுக்க முடியாமல் அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே முன்னாடி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம். அதேமாரி இந்த மக்கள் கூட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பூராமே எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆளும் மொத்தம் 18-20 பேர் இருக்கோம். ஒவ்வொரு ஆளும் அப்படியே மாற்றி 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 கொடுத்துட்டே இருப்போம். இதில் தன்னார்வலர் வந்து சசி, இவர் விக்கி, இங்கே அஜித்து, அந்த ரமேஷு, இவங்க எல்லாமே வந்து வரிசையாக கொடுத்துட்டே இருப்பாங்க. பின்னாடி வந்து விஜய், அமீர் அவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, பின்னாடி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்க சாப்பாடை வந்து கொண்டு வந்து முன்னாடி வந்து கொடுப்பாங்க. இங்கிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வந்து சூர்யா வெளியில் இருப்பார், அங்கிட்டு வந்து சூர்யா தம்பி இருப்பார். இந்த தம்பி வந்து இங்கே இருக்கவங்கள பூரா வெளியேற்றி விடுவார். இப்படி ஒவ்வொரு ஆளும் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு எல்லாமே பண்ணிகிட்ருப்பாங்க. ஒவ்வொரு ஆளும் மாற்றி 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 கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த லைனில் வந்து இடையில வரவிடாததுக்கு வந்து சூர்யா வந்து நின்று இருப்பார். சூர்யா, கர்ணா, கார்த்திலாம் வந்து நின்றுருப்பாங்க. நின்று இதில் இடையில வந்து இந்த கம்புக்கு இடையில உள்ளே போயிடுவாங்கன்றதுக்காக இடையில நின்றுருப்பாங்க. ஆனால் நின்றிருந்தாலும் இவங்க இடையில இந்த கம்புக்கு இடையில புகுந்து போய் வேகமாக வாங்கிட்டு வேகமாக வீட்டுக்கு போகணுன்றதுக்காக வேகமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது அன்னதானம் கிடைக்காம போயிடும். நாங்கள் என்ன சொல்லுவோம், எல்லாத்துக்குமே இருக்குது, கடைசி வரைக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது, பொறுமையாக நின்று பொறுமையாக வாங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் கேட்க மாட்டாங்க, இடையில புகுந்துருவாங்க, புகுந்து வாங்குவாங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வேலை இது. கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி. இது இந்த விஷயங்கள் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு நாள் அன்னதானம் தான், ஆனால் கிட்டத்தட்ட இதை ஒருங்கிணைக்கிறதுக்குள்ளேயும் ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு மாதம்ன்றது எங்களுக்கு அது பெருசாக தெரியல, அந்த ஒரு நாள் தான் எங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு. ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் கேட்டு போய் யாருமே இல்லைன்னு சொல்லலை, எல்லோரும் கொடுத்தாங்க. எல்லோரும் நன்கொடையை கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்கே போய் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ஏப்பா அன்னதானத்துக்காப்பா, சரிப்பா பண்ணிடுவோம்ப்பா. ஆனால் அவங்க சொல்கிறது, எவ்வளோ பேருக்குப்பா பண்ண போகிறீங்க? 30,000 பேர்த்துக்கு. 30,000 பேர்த்துக்கா பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு உத்வேகத்தில் இருந்தோம். ஆனால் 30,000 பேருக்கு மேலேயே நாங்கள் கொடுத்துட்டோம். அதுவே எங்களுக்கு போதுமான மகிழ்ச்சி. இது எங்களுடைய நீண்ட நாள் கனவு. எல்லாருக்கும் கனவுகள்ன்றது வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நாங்கள் வேலை செய்யக்கூடிய தன்னார்வலர்கள் எல்லாத்துக்கும் எங்களுக்கு இது ஒரு கனவு. மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையை விட இந்த ஆடி அமாவாசை அவ்வளோ ஒரு சிறப்பாக நடந்துருச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு. கொடுக்கப்பட்ட சாதம் வந்து பொங்கல் பொங்கல் இனிப்பு பொங்கல் கொடுத்தோம். இனிப்பு கொடுக்கணுன்றதுக்காக இனிப்பு பொங்கல் கொடுத்தோம். அதுக்கடுத்து புளியோதரை கொடுத்தோம். தயிர் சாதம் கொடுத்தோம். சில பேர் சொன்னாங்க தக்காளி சாதம் போடலாம், வெஜிடபிள் பிரியாணி போடலாம்லாம் சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் அவ்வளோ அளவுக்கு நம்மளால் முடியாதுன்றதுனால நம்ம 2 சாதம் போடுவோம், வெரைட்டி ரைஸில் 2 போடுவோம், இனிப்புக்காக பொங்கல் கொடுத்துருவோம் அப்படின்னு பிளான் பண்ணி கொடுத்தாச்சு. இதெல்லாம் பண்ணிடுவீங்களாப்பான்னு கேட்டவங்கெல்லாம் நம்ம வாட்ஸ்அப்பில் சும்மா கிளிப்பு வீடியோ ஒரு 30 செகண்ட் போட்டிருந்தோம். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஃபோன் அடித்து கேட்குறாங்க, ஏப்பா இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்திட்டீங்களாப்பா, நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் அப்படி நினைக்கல, எதிர்பார்க்கல, இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்திடுவீங்க அப்படின்னு.